அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி, எந்த கட்சி உங்களுக்கு இந்த முறை கிடைக்கல நாமினேஷன். அடுத்த முறை ட்ரை பண்ணுங்க.
ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை. யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமாக வாழை.
கிடைக்கவே இல்லை. இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க.
எம்பியா வந்துட்டார்.
ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்மாக்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்தில் 15,000க்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க. எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க, விருப்ப வாக்கு.
நீங்க உத உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான். நீங்க 8-10 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கழிச்சு 8-10 15 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க.
இரணமடு சம்பந்தமாக பல தடவைகளில் நானும் பேசியிருக்கிறேன். யாழ்ப்பாணத்திலையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் பேசியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன், கிளிநொச்சி மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுகிறது நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக 83லையும் 56களுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்குது. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டேன் என்று இதுவரையும் சொல்லுங்க. யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. விவசாயிகள பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்க கொண்டு பல தடவைகள் அவர் கேட்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நீங்கள் வேணும்னா இப்போ வாங்க, ஜெயபுரத்தில், மலையாளபுரத்தில், கிருஷ்ணபுரத்தில், பாரதிபுரத்தில் அல்லது கல்லாறு போன்ற இடங்களில் குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூநகரியில் பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனால் இரணமடுவிலேருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணமடுவிலேருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு குறிப்பிட்ட சேட்டின் ஏரியா தான் வழங்கப்படுது. பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமாக நிறைந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போகிற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்தில் 21,000 ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்ய இயலாது. நான் நினைக்கிறேன் இங்கே கமக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்குது, தெரியும். ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை. யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமாக வாழை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்தில் 15,000க்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க. எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க, விருப்ப வாக்கு. அதை விட கடந்த 2015லும் சரி அல்லது 10ஆம் ஆண்டுலையும் கிளிநொச்சியில் எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்களோட வாக்குகள் எங்களை எம்பி ஆக்கினாங்க. யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாமல் இருக்கு. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள தங்களோட கதைகளை கதைக்கலாம் போகலாம். இங்கே எந்த அரசியலும் இரணமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணமடு குளத்தில் கிளிநொச்சியில் செய்யப்படுற நெல் உற்பத்தி என்றது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில் அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்துது. ஆகவே இது நிதானமாக பொறுமையோட கவனமாக செய்யப்பட வேண்டிய விஷயம். இதில் எதுவும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்கிற விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பரங்கியாறு திட்டம் ஒன்று 1000 மில்லியனில் ஆரம்பிக்கப்பட்டு அப்படியே இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால் தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போகிறத பற்றி ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போகிற இப்போ குடமுருட்டி ஆத்தால போகிற தண்ணி கடலுக்கு போகுது, அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரண்டு முழுக்கான் இருக்குது. ஆனால் இல்லை கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய முழங்காவிலுக்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கலக்கிற நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில் இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்டையும் அது இருந்தது. ஆகவே பாலியாறு மன்னிக்கணும், பாலியாறு திட்டம் ஏற்கனவே 1000 மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்கள் யோசிக்க இயலாது.
இல்லை, நீங்க சொல்றது நான்
மற்றது ஒரு பொறுமையா ஒரு நிமிஷம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும். நான் தீவு பகுதியை சேர்ந்தாங்க. என்ற பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா அல்லப்பட்டி மண்டதீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்தில் பிரதானமாக எங்கே தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமாக தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்தொதுக்கு அப்படி ஒரு தரம் குறை நினைக்கல. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில் இது கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலித்து அதை நிதானமாக யோசித்து அங்கால கருப்பட்ட முறிவில் கட்டப்படுற டேம் ஒன்று வருமென்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதில் எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், நான் ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாவலி வந்தால் கூட நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை. ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்க வேணும். ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி என்றால் எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படணும். தயவு செய்து நான் திரும்பவும் இதில் தெளிவாக சொல்றேன், ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி என்றால் எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படணும். தயவு செய்து நான் திரும்பவும் இதில் தெளிவாக சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியை சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல. இப்பவும் தெளிவாக சொல்றோம், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்ட கிளிநொச்சியில வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம், அவருடைய அரிசி தேவை, அவர்களுடைய உற்பத்தி துறைகள், மலையகத்திலிருந்து இங்கு குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்களை சரியாக எடை போட்டு கருத்தில் எடுத்து செய்ய வேணும். 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையில் யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரையான டாக்குமெண்ட்டுகள் என்னென்ன தேவையோ தயார் காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் இது சவால் விடுற விஷயம் அல்ல.
சரி, இல்ல இல்ல
குடிநீருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அதை சரியாக ஆராயும்.
இல்ல இருக்குது. இல்ல உண்மையிலேயே இப்ப ஸ்ரீதரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, அர்ச்சுனா எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பிரச்சனை நாங்கள் உண்மையில உதவிகரமாக கொண்டு போகணும்.
இல்ல இல்ல, எனக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லணும் தலைவர்.
ப்ளீஸ் ப்ளீஸ்.
என்னண்டா, இல்ல இல்ல, எனக்கு அவரே மூமெண்ட் சொன்னால் ஒரு செகண்ட் தாங்க.
இல்ல இல்ல இல்ல
அவரே மூமெண்ட் சொன்னால் நாங்கள் அந்த
இல்ல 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 அவர் இல்ல
முதல் இருந்த அந்த ப்ரொஜெக்டை 134 மில்லியன் யூஎஸ் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறோம். அப்ப நாங்கள் அரசியலுக்காண்டி இவ்வளவு ஒரு காசை நாங்கள் இதை ஆக்கலாது.
இல்ல அர்ச்சுனா, இல்ல அர்ச்சுனா என்னன்னா உண்மையிலேயே இப்ப நமக்கு இல்ல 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 ரைட் ரைட் அவர்
அவரே ஓமன்னு சொல்லி இருக்கிறார், தாரமன்னு சொல்லி. அப்ப நாங்கள் ஏன் அந்த 2000 ஒரு நிமிஷம் சார், என்னென்றால் 2018ஆம் ஆண்டு 134 மில்லியன் யூஸ் பண்ணி அந்த ப்ரொஜெக்ட் ஒரு சொட்டு தண்ணி கூட யாழ்ப்பாணம் போகலையே, ஏன் தரையில என்று சொல்லி சொல்றார் அவர்.
சரி சரி அப்ப
ஆனா ஏன் போகல?
அதனால உண்மையிலேயே இப்ப இந்த பிரச்சனை இருக்குது, எங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் இந்த அரசியல் ரீதி மயப்படுத்தி கொண்டிருக்கின்ற பிரச்சனை இருக்குது, இங்கேயும் இருக்குது, இந்தியாவிலும் இருக்குது, தென்னிலங்கையிலும் இருக்குது. இந்த மாதிரி கூட குறைவான பிரச்சனைகள் இருக்குது. அதனால வேண்டி உண்மையிலேயே இதுக்கு நியாயமான தீர்வு ஒன்று தேவை. சரியா? யாழ்ப்பாணத்துக்கு நல்ல தண்ணி போகணுங்கிறத எல்லாத்தோடையும் விருப்பம், அதுல இரண்டாம் தண்ணி போகணுங்கிறத விருப்பம். சரியா? ஆனாலும் கூட நமக்கு மறுபக்கத்துல நாங்க பார்க்கணும் கேட்டால் ஸ்ரீதரன் சொல்லுகின்ற இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதான். என்னண்டா, இங்க இருக்கின்ற பிரச்சனை தீருங்களே அப்பான்ட்டு முதல்ல. அப்ப இங்க இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்காம உண்மை அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு மலையாளபுரம், பாரதிபுரம் இந்த மாதிரி தேசங்கள் கொண்டு அங்க தண்ணியும் இல்லை, அல்லது கிணறும் நோண்டையில கிணறும் பெரிய சரியா, அது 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 ஒன்று இருக்குது.
அடிப்படையில் அரச உத்தியோகங்கள் வாழ்க்கை பிரச்சனை இருக்கு.
அடுத்து இந்த யாருக்கு கிளிநொச்சி எடுத்துக்கொண்டு இங்க இருக்கின்ற கூடுதலான அரசு உத்தியோகஸ்தர்கள் யாரும் தேடி பாருங்களேன், பல்கலை ஆசிரியர்கள் யாரும் தேடி பாருங்க, எல்லாருமே யாழ்ப்பாணத்தை சார்ந்தவங்க தான். அதனால நாங்க மிக தெளிவாக நம்ம எல்லாருமே ஒரு முடிவுக்கு வரணும். இது சம்பந்தமாக நாங்க மேலதிகமாக பேச வேண்டி வரும். இது டிசிசியில மாத்திரம் இதை பார்த்து பேசி முடிவெடுக்க முடியாது. சரி, இது அப்பாற்பட்ட பெரிய பிரச்சனை உண்டு. அப்ப அதனால இந்த எதிர்வரும் காலங்கள் பாராளுமன்றத்திலும் பேச வேண்டி வரும், ஜனாதிபதியோடு பேச வேண்டி வரும், ஏழை நீர் பாசன திணைக்களங்கள் எல்லாமே பேச வேண்டி வரும். இது பெரிய சின்ன காசு அல்ல, பெரிய காசும் தேவை இருக்குது நமக்கு. அப்ப அதனால இது பெரிய திட்டம் என்ன ஸ்ரீதரன். அப்ப அதனால வேண்டி அந்த பக்கத்துக்கு நாங்க போவோம். அதனால வேண்டி உண்மையிலே இந்த பிரச்சனையை மேலதிகமாக வளர்த்து நமக்குள்ள மறுபடியும் இந்த முரண்பாடு என்று கேட்டப்ப இன்னைக்கு இப்ப நான் நினைக்கிறது யாழ்ப்பாணம் கிளிநொச்சிங்கிற முரண்பாடு ஓரளவு தணிஞ்சிருக்குது. சரியா? அப்ப அந்த முரண்பாடு மீண்டும் நம்ம அதிகரிக்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்றேன். சரியா?
கௌரவ அமைச்சர் ஒரு செகண்ட் தான்.
அப்ப
என்னண்டா தண்ணி பேசுற கொஞ்சம் நில்லுங்க, நான் இல்ல என்னண்டா
இல்ல, கௌரவ இணைத்தலைவர்களுடைய கருத்து பெருமதியானதா இருக்குது. நாங்கள் குழப்பம் இல்லை. கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இது சம்பந்தமான மேலதிக விவரம் தேவையண்டா நாங்கள் ஒரு சிறு கலந்துரையாடல் ஒன்று ஊடாக செய்வோம் இன்னொரு நாளைக்கு.
நல்ல நல்ல என்னண்டா கௌரவ அமைச்சர் என்ன ஒரு செகண்ட் தான்.
அப்ப ஆனால் இப்ப இந்த செலவழிக்கப்பட்ட காசு குளம் அங்க கொண்டு போனது இங்க கொண்டு போனதை பற்றி எல்லாம் மிக ஆழமா கதைப்போம்னு சொன்னால் ஒரு பொறுமையான இடத்துல பொறுமையான நேரத்துல காதலா கொண்டு போடுவோம்.
என்னண்டா என்ன சரி, ஆனா நான் சரி கௌரவ அமைச்சர் என்னண்டா இன்ஜினியர் சொல்லி இருக்கிறோம்.
ஆனா இன்ஜினியர் சிவகுமாரனுடைய ரிப்போர்ட்டை கொண்டு வச்சு இங்க ஒப்புவிச்சு இந்த விடயங்களை குழப்பக்கூடாது.
இல்ல என்னண்டா இருக்கா?
நாங்க கேள்விகள் பேசுவோம், வேணுமெண்டா அதுக்கு ஒரு அவகாசம் தான்.
இல்ல நான் இல்ல இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் யாரு அர்ஜுனா?
ஓ ரைட், நீங்கள் இருங்க. ஐயா ஐயா ஒரு செகண்ட் தாங்க. என்னண்டா தண்ணி வேஸ்ட் ஆகுது, 35ல இருந்து 37 ஃபீட்டுக்குரிய வேஸ்ட் ஆகுற தண்ணி 2 மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு காணுமன்ற ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் இருக்கு.
சரி சரி, நீங்க வேஸ்ட் ஆகுது.
அப்ப ஏன் கொடுக்கலன்ற என்னுடைய கேள்வி. மற்றபடி கிளிநொச்சி தண்ணியா யாழ்ப்பாண தண்ணியா வேண்டாம், அங்க வேஸ்ட் ஆகுற தண்ணியை ஏன் பொதுமக்களுக்கு குடிக்க கொடுக்க கூடாதுன்றதான் கேள்வி.
ஐயா, வேஸ்ட் ஆகிற தண்ணியை ஒரு தரம் மறுக்க இல்ல.
இல்ல ஐயா, இந்த பிரச்சனைய கொஞ்சம்
9 ஆறுகளினுடைய கழிமுகங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் எல்லையில இருக்கு.
ரைட் ரைட், இந்த பிரச்சனை வந்து சரி சரி சரி
9 ஆறுகளின் கழிமுகங்கள், அவ்வளவு ஆறுகளுடைய கழிமுகங்களும் மிக நீரை வெளியேற்றுது.
சரி
வெளியேறி கொண்டிருக்கிற நீரை நாங்கள் ஒரு காலம் தடுக்க இல்லை.
சரி ஐயா, இருங்க தோழர். என்னண்டா இந்த பிரச்சனை விசேடமான பிரச்சனை, இது எல்லாருக்கும் சென்சிட்டிவான பிரச்சனை. அதில் இது முன்ன மேலதிகமாக கதைப்போம் நாங்கள் இருக்கு. இப்போ நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம்.
ஜோதிச்சு கதைங்க, இல்லைன்னா நான் என்பிபிக்கு எதிராக கதைக்க வேண்டி வந்து
நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க, யோசிச்சுவாங்க.
இல்ல இதுல கொஞ்சம் இருங்களேன். என்கிட்ட நான் தான் தலைவர், சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்க கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொள்றதுக்கும் தெரிஞ்சுக்கணும், சரியா? அப்ப அந்த நேரத்துல இப்ப இங்கே பேர் கட்ட இங்கே ஒரு பிரச்சனை வருது. அர்ஜுனா வந்து நான் சொல்றேன் என்னண்டா, இப்ப இங்கே வந்து இந்த விஷயத்தை சரிவர தெரிஞ்சு கொள்ளாம நம்ம பேசுறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம இங்கே வந்து ஒருத்தரை வந்து தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லமில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்ப இந்த அந்த ஆட்கள், அதாவது இங்க இருக்கின்ற இந்த அரசு அதிகாரிகளோடு தான் நம்ம வேலை செய்யணும். பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நடவடிக்கை அது வேற கதை.
ஐயா, அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது அதனால வேண்டி அர்ச்சனை போயிருங்களே.
அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி சரி இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும் இவர் எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை வரன்றதுக்காண்டி அரசாங்கம் கொடுக்கறது மக்கள் அடிப்படையில் ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்கார்கள்.
தோழ கொஞ்சம் இருங்களே. நீங்க நீங்க இல்ல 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 அது யார் இந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நான் சொல்ல வரேன் கேட்டா முதல்ல கொஞ்சம் இருங்களே.
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
ரைட், அதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது இது அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற உண்டு. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் அர்ஜுனா,
இதுல எங்க எங்க இந்த ஆக்ட்ல எங்க
தோழ கொஞ்சம் இருங்களே.
நீங்க வந்து
இது ப்ரொபோசல்
தோழர், நீங்கள் என்னண்டா நீங்க சொல்ற கேளுங்க தோழர்,
இங்க அர்ஜுனா,
நீங்க உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான்.
கட்சி விஷயம்
நீங்க 8-10 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல திருப்பி கதைச்சாண்டி 8, 10, 15 பேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு
ஒரு ஒரு ஒருவருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை.
நீங்க
எல்லாரும் போய் வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன், டிரான்ஸ்ஃபருக்கு ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டின் படி வேலை செய்யறோம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி.
ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நான் சொல்றேன் கேளுங்க, நீங்கள் 40 பேருக்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன் கௌரவ அமைச்சர், 40 பேருக்கு மேல டிரான்ஸ்ஃபர் பண்ணுவேன் சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
நீங்கள் கதைக்கிற எல்லா இடத்திலையும் சரியா வராது. எல்லாருக்கும் பொருந்தாது கதைக்கிறது.
அந்த கதைங்கிற வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு இருக்குது பார்லிமெண்ட் உங்களுக்கு இருக்கு, பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதிபலிக்கிறது தெரியும்,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மேடம்
பார்லிமெண்ட்ல கதைங்க நீங்க.
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அதை காட்டிக் கொள்ளுங்க.
கதைக்கிறதா சொன்னா போட
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா நிறைவேற்ற போறது இல்லை, சட்டங்கள் இல்லை.
ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி, எந்த கட்சி உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணுங்க. நீங்க கேரி ஆன். உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷனே கிடைக்கல ஐயா, நாமினேஷன் கிடைக்கவே இல்லை.
வந்தாலே 5 லட்சம் ரூபாய் காசோட இந்தியா வந்துட்டார்.
இல்ல நீங்கள் என்ன பற்றியே கொஞ்சம் பாருங்க, என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயங்கள் எழுதி கொண்டு போறீங்க.
அவர்தான்
ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்க்கு வைஃப் இல்லையா ராசா?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க, தயவுசெய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவுசெய்து.
உன்னை பத்தி தெரியாதா? இரவு பகலா ஒரு பொம்பளை பிள்ளைய கொண்டு தெரியுங்க.
நான் ஒன்றை தான் கொண்டு இருக்கேன், நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துறீங்கிறது எங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியும் அதுதானே சொந்த பொண்ணு.
கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்.